ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உயிரான துணை உன்னுடன் இணையும் காலத்தை நான் சொல்ல போகின்றேன். நான் கொடுக்க நினைப்பதை நீ தடுக்காதே பிள்ளையே. நீ எதிர்பார்த்த அந்த ஒரு நபர் உன்னை தேடி வந்து இனி எனக்கு எல்லாமே நீதான் என்று அவருடைய வாயால் கூறப்போகின்றார். உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியையும் தரப்போகின்றார். அது எந்த உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய உயிரான துணையாக கூட இருக்கலாம் பிள்ளையே. நீ அவர் மீது சற்று காலத்திற்கு முன்பு நிச்சயம் அதிக அன்பு வைத்திருந்தாய். ஒரு கட்டத்தில் பிரிந்து விட்டோமோ என்ற சோகத்தில் நீ இப்போது இருக்கின்றாய். ஒரு முறையாவது இவரை பார்த்து விட வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணம் எனக்கு புரிகின்றது. அவரே உன்னை தேடி வந்து உன்னுடன் இணைய போகின்றார் தங்கமே. உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் முழுமையாக தரப்போகின்றார். உன்னை சுற்றி பல உறவுகள் உன்னை இன்னும் ஏமாற்றிக் கொண்டு தான் இருக்கின்றன. ஆனால் அவை யாவும் உன் கண்ணுக்கு புலப்படவில்லை. நான் ஒன்றை மட்டும் உன்னிடம் சொல்கின்றேன் கேள் பிள்ளையே. நீ எப்பொழுதும் நீயாகவே இரு. அடுத்தவர்களிடம் அன்பிற்காக அதிகம் ஏங்காதே. உன்னுடைய சுய மரியாதை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு ஒன்றும் அவசியம் இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறை எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். எனக்கு தெரியும், என் பிள்ளைக்கு நம்பிக்கை மற்றும் பொறுமை கடைபிடிப்பதில் சிரமம் என்று. ஆனால் பதற்றம் கொள்ளாதே பிள்ளையே, நான் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றேன். என்னுடைய முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசையும் எப்பொழுதும் உண்டு. ஆனால் எதற்காகவும் பயப்பட தேவை இல்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தையும் நிம்மதி என்ற விளக்கினையும் நான் தருகின்றேன். நீ என் பாதங்களில் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவது இல்லை. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். உனக்கான உண்மையான உறவை உன்னை தேடி வர நான் செய்கின்றேன். அதுவரை காத்திரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.